கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, நீ பரலோகத்துக்கு செல்லும் உன் வழியை சரி பார்த்துக்கொள். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்கிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். மத்தேயு 18:6. நாம் பிறருக்கு இடறல் உண்டு பண்ணினாலோ அல்லது பிறர் மனதை புண்படுத்தினாலோ மிக கொடூரமான விளைவுகளை எதிர்நோக்க வேண்டியது வரும் என இவ்வசனத்தின் வாயிலாக கர்த்தராகிய இயேசு நமக்கு ஒரு எச்சரிப்பை அளிக்கிறார். அநேக வருடங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்து வந்த மேரி என்னும் கிறிஸ்துவுக்குள் அருமையான ஒரு சகோதரி வியாதிப்பட்டு மரித்தார்கள். அவர்களுக்கு அருமையானவர்கள் சூழ்ந்து நிற்க அவர்களது சடலத்தை அடக்கம் செய்வதற்குரிய ஆயத்தங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கையில் திடீரென்று அச்சகோதரி தன் கண்களை திறந்தார்கள். யாவரும் அதிர்ச்சி அடைந்தனர். சகோதரி மேரி அழுது கொண்டே இவ்வாறு கூறினார்கள், என் ஆத்துமா மேலே பறந்து உயர்ந்து சென்று சீயோனின் வாசலை அடைந்தது. ஆனால் ஒரு தேவதூதன் எனக்கு உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை என்று கூறிவிட்டான். அதற்கான காரணம் யாது என நான் வினவிய போது, நான் வியாதிப்பட்டிருந்த போது எனக்கு உதவி செய்த ஒரு சகோதரியின் மனது என் வார்த்தைகளின் மூலம் புண்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூறினான். அப்போது நான் அழுது கொண்டே அந்த தூதனிடம், அந்த ஒரே ஒரு தவறுதானே, தயவாய் என்னை உள்ளே அனுமதித்து விடும் என்று கெஞ்சினேன். ஆனால் என்னை உள்ளே அனுமதிக்க கூடாது என்று கர்த்தர் கண்டிப்பான உத்தரவு விட்டிருப்பதாக அந்த தூதன் மறுமொழி கூறினான். அப்போது நான் ஆண்டவராகிய இயேசுவை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர் என் முன் வெளிப்படவே நான் அவருக்கு முன்பாக மனக்கசந்து அழுது, எனக்கு முதுகெலும்பு முற்றிலும் நொறுங்கி போயிருக்கிறது. இந்நிலையில் நான் பூமிக்கு சென்று படுக்கையில் இருப்பதால் என்ன பிரயோஜனம் என்று கேட்டேன். அவர் என்னை நோக்கி, நீ பூமிக்கு திரும்பி சென்று நீ துக்கப்படுத்தி இருக்கும் அந்த சகோதரியிடம் மன்னிப்பு கேள், அப்பொழுது நீ பூரண சுகமடைவாய் என்றார். மேரி என்னும் அந்த சகோதரி இப்போதும் உயிரோடு இருந்து ஆண்டவராகிய இயேசு தனக்கு அருளிய புதிய ஜீவனை குறித்து எங்கும் சாட்சி பகர்ந்து வருகிறார்கள். அன்பான தேவ பிள்ளையே, பிறரை புண்படுத்துதல் அல்லது பிறருக்கு இடறல் உண்டாக்குதல் நாம் பரலோகத்திற்கு செல்வதை தடை செய்யக்கூடிய ஒரு பெரிய பாவமாகும். இப்போது தானே முழங்காற்படியிட்டு நீ யாருக்காவது இடறல் உண்டாயிருக்கிறாயா அல்லது யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருக்கிறாயா என ஆராய்ந்து பார்ப்பாயாக. அப்படி இருக்குமாயின் பரலோகத்தின் வாசல் உனக்காக திறக்கப்பட்டிருக்கும்படியாக தயவு செய்து அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு அவர்களோடு ஒப்புரவாகிக் கொள்வாயாக. ஆமேன்.